Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நம்ம நிறைய ஆன்மீக குறிப்புகளை தரிசனம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசிக்கப் போகும் ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக குறிப்பு ஆஞ்சநேயரின் பஞ்சமுகத்திற்கான காரணம் மற்றும் அவரை வழிபடுபவர்களுக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகள். ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடந்தது. இதில் ராவணன் நிராயுதபாணியானான். இதனால் ராமர் ராவணனை கொல்ல மனமின்றி இன்று போய் நாளை வா என திருப்பி அனுப்பிவிட்டார். ராமர் இவ்வாறு செய்தது தன்னை திருத்துவதற்குத்தான் என்பதை ராவணன் உணரவில்லை. மீண்டும் ராமருடன் போர் செய்ய நினைத்த ராவணன் மயில் ராவணன் என்ற மற்றொரு அசுரனது துணையுடன் போருக்கு கிளம்பினான். ராமரை அழிப்பதற்காக மயில் ராவணன் கொடிய யாகத்தை நடத்த திட்டமிட்டான். இந்த யாகம் நடந்தால் ராமலக்ஷ்மணரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை உணர்ந்த விபீஷணன் யாகத்தை தடுத்து நிறுத்த ஆஞ்சநேயரை அனுப்பும்படி ராமரிடம் கூறினான். ராமர் கூறியதன் பேரில் ஆஞ்சநேயர் யாகத்தை தடுத்து நிறுத்த கிளம்பும் முன் நரசிம்மர், ஹயக்ரீவர், வராகர், கருடன் ஆகியோரை வணங்கி ஆசி பெற்றார். இந்த தெய்வங்கள் அனைவரும் போரில் ஹனுமன் வெற்றி பெற தங்களின் உருவ வடிவின் சக்தியை அனுமனுக்கு அளித்தனர். இதன் மூலம் ஆஞ்சநேயர் பஞ்சமுகம் கொண்டு விஸ்வரூபம் எடுத்து மனித குல வாழ்விற்காக மயில் ராவணனை அழித்தார். இப்படி பஞ்சமுகத்தில் விசேஷ அவதாரம் எடுத்ததால் பக்தர்களின் தீர்க்க முடியாத குறைகளை தீர்த்து வைக்கும் அருளாற்றல் கொண்டவராக பஞ்சமுக ஆஞ்சநேயர் விளங்குகிறார். அத்துடன் வெற்றியையும் வளத்தையும் குறிக்கும் வகையில் ஜெயமங்களா என்றும் அழைக்கப்படுகிறார். பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களுக்கு நரசிம்மரின் அருளால் எடுத்த காரியங்களில் வெற்றியும், அதாவது லக்ஷ்மி கடாட்சமும், ஹயக்ரீவரின் அருளால் உண்மையான அறிவாற்றல் மற்றும் ஆன்மீக பலமும், வராகரின் அருளால் மனத்துணிவும், கருடனின் அருளால் அனைத்து விதமான நஞ்சின் ஆபத்துகளும் விலகும் தன்மையும், ஆஞ்சநேயரின் அருளால் மன அமைதியும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது மாபெரும் நம்பிக்கை. தோஷம் நீக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் அனைத்து கோரிக்கைகளையும் ஈடேற்றக்கூடிய வகையில் வல்லமை படைத்தவர். இவரது முகங்களான கருட முகம் பிணி நீக்கும், வராக முகம் செல்வம் அளிக்கும், அனுமன் முகம் சகல கிரக தோஷமும் போக்கி எல்லா நலமும் தரும், நரசிம்ம முகம் தீமையை போக்கும், ஹயக்ரீவர் முகம் கல்வியும் ஞானமும் தரும். பக்தர்கள் வேண்டியதை வேண்டியவாறு அருள்கிறார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். கிழக்கு முகம் ஹனுமன் முகமாகவும், தெற்கு முகம் நரசிம்ம முகமாகவும், மேற்கு முகம் கருடன் முகமாகவும், வடக்கு முகம் வராக முகமாகவும், மேல்முகம் ஸ்ரீ ஹயக்ரீவர் முகமாகவும் காட்சி தருகிறார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். அனுமனை பஞ்சமுக ஆஞ்சநேயராக வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சொல்வன்மையும் ஆரோக்கியமும் சகலவிதமான சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது நிச்சயம். ஓம் சுந்தரகாண்ட நாயகனே போற்றி, ஓம் சுடர் ஒளி திருவே போற்றி போற்றி. ஜெய் ஸ்ரீராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopurumtv.com. பக்தி பக்திமயம்.